காலத்தையும் எனக்கு பொண்டாட்டியா வச்சுட்டாங்கப்பா. யமகண்டத்துல வேண்டாம், யமகண்டத்துல வேண்டாம், யமகண்டத்திலே புருஷனா வச்சுட்டாங்கப்பா. இல்லை மக்களே, நிறைய நேரத்தில் அப்படிதான் நம்ம இருக்கிறோம். அதெல்லாம் மாறும். Praise the Lord.
Praise the Lord.
உன் கண்டம்லாம் ஆண்டவர் மாத்திடுவார். அல்லேலூயா. உன் கண்டத்தை கண்டமாக மாற்றி விடுவார்.
Hallelujah.
கண்டத்தில் அழகா வாழலாம். ஆமென்.
Amen.
வாழ்வதற்குரிய அத்தனை சாத்திய கூறுகளும் இந்த கண்டங்களில் இருக்கும். அல்லேலூயா. உன் கண்டங்களை கண்டங்களாக மாற்றுகிற தெய்வம் நம் மத்தியில் இருக்கும்போது ஏன் அஞ்ச வேண்டும்?
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
மனச்சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். Praise the Lord. மனச்சோர்வுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கொடுத்தல் ஆகாது. Praise the Lord. மக்களே, மனச்சோர்வுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது சோர்ந்து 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 உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஊக்கங்களை அழித்து விடும்.
Praise the Lord.
அந்த ஊக்கம், அதாவது ஆர்வம் சொல்லுவோம். ஊக்கம் என்பது ஆர்வம் தானே இல்லையா? ஆர்வம். அந்த ஆர்வம் அற்று போயிடுச்சுன்னா எதையும் செய்ய முடியாது. அல்லேலூயா. Praise the Lord. எனக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த ஊக்கம் அற்று போய் செத்து போய் கிடக்கிறது. இதனால வேலை செய்ய முடியல, வேலைக்கு போனாலும் மூச்சு வாங்குது. அது வந்து மூச்சு வாங்குறதெல்லாம் இந்த உடல் சோர்வு இல்லை, மனச்சோர்வு. அல்லேலூயா. அதனால தான் யாரோ இறந்து போன வீடுங்களில் ரொம்ப அனுபவிச்சவங்க அவள் உடச்சி போயிட்டா என்ன ஆவாங்க? உடல் சோர்வு இல்லை, நல்லா சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு இருந்துட்டா அப்படி மூச்சு வாங்க. என்னது அது? உடல் சோர்வு இல்லை, அது என்ன சோர்வு? மனசோர்வு. Praise the Lord. மக்களே, உங்க மனசோர்வும் உடல் சோர்வும் எல்லா அசதிகளையும் இயேசுவால் மாற்ற முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல சத்தமா கரங்களை தட்டி. சரி மக்களே, ஒரு கணம் எல்லாரும் உங்க வழக்கற ரெண்டு கையும் உயர்த்தி பிடிச்சு நீங்க மட்டும் சத்தமா பிதா அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க. நம்ம தந்தை அப்பா இல்லையா? அப்பான்னு கூப்பிடுங்க. எல்லாரும் அவரவர் குரல்ல கூப்பிடுங்க. அவரவருடைய யூனிக். ஃபாதர் சொன்னார் unique. Every person is a unique person. அவரவருக்குன்னு ஒரு குரல் ஒலி இருக்கு. You call the Lord with your own voice. உன் குரல் ஒலியை எழுப்பி அப்பான்னு கூப்பிடு மகளே. இந்த ராத்திரியில விடுதலை உனக்கு சத்தியம். ரத்தினமாரி அந்தரபா ரீபோக் ரியந்தரா சில தினம் அவர் ரதுனும ஷியந்தரா. என் ஆண்டவருடைய வல்லமை பாய்கிறதே, அக்கினி வல்லமை பாய்கிறதே. என் ஆண்டவர் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறாரே. கூப்பிடுங்க மக்களே, அப்பான்னு கூப்பிடுங்க. அப்பா அப்பா சொல்லுங்க. உனக்கு தேவை அவர் நிறைவேற்றுவார். உன் வாழ்க்கையில வயதாயிடுச்சா? திருமண வயது கடந்துட்டம்பா. அப்பா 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 தொடுங்கப்பா, அப்பா தொடுங்கப்பா, விடுதலை தாங்கப்பான்னு கேளுங்க மகளே. உனக்கு விடுதலை ஆண்டவர் தருவார். எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் எல்லா மன அழுத்தங்களையும் வெளியேற்றுங்க. மனச்சோர்வுகள் அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்துல. அப்பா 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 அப்பா, விடுதலை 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 இப்பொழுது இறங்கட்டுமே அப்பா. அப்பா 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 அப்பா. ஓ அப்பா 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 அப்பா. Daddy, you touch everyone gather here in your name. அப்பா உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. அப்பா பிதாவே அப்பா அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா. எல்லோருமாய் அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா, உம் நாமம் உயரணுமே, உம் விருப்பம் நடக்கணுமே, உம் அரசு வரணுமே. அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா. கரமுயர்த்தி அப்பா பிதாவே அப்பா, அப்பா பிதாவே அப்பா. Praise the Lord. மக்களே, இங்க நம்ம வீடுகளில் திடீர்னு இழப்புகள் வரும். அப்பா இறந்துருவாங்க, அம்மா இறந்துருவாங்க, அல்லது கணவன் மனைவி பிள்ளைங்க, அல்லது மாமனார் மாமியார், இந்த மாதிரி நிறைய பேர் இறந்ததை தாங்க முடியாத ஒரு பாதிப்பு உங்களுக்குள்ள வந்திருக்கும். கொஞ்சம் கண்ணை மூடிக்கிங்களா? அப்படி இருக்கவங்க அப்படியே சற்று எழுந்து நில்லுங்க பார்க்கலாம் மக்களே. ஒருவேளை இந்த இழப்பினால் பாதிக்கப்பட்டவங்க இன்றைக்கும் கத்திக்கிட்டு அப்பா மாதிரி பேசுகிறான் ஃபாதர், அன்னைக்கு இறந்ததுலேருந்து அந்த அப்பா மாதிரியே செய்ய ஏதோ பண்ணிட்டு இருக்கான். அது உள்ளுக்குள்ள அடி ஆழத்தில் அன்றைக்கு பட்ட காயம். உன் பிள்ளைகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், ஏதோ பாதிப்பு உனக்குள்ள இழப்பினால் உண்டானது என்று சொல்லி இங்கே வந்திருக்கிறவங்க அப்படியே எழுந்திருச்சு நின்னுக்குங்க மக்களே. இப்போ நீங்க சொல்லணும், உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற இந்த பாதிப்பை நான் வெளியேற்றுகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் மக்களே, நீங்க எல்லாரும் மார்போடு கரங்களை வச்சு நிற்கிறவங்க மட்டும் இந்த பயம், குறிப்பா அந்த அதை நினைச்சாலே பயமா இருக்கு. டெத்துனாலே அன்னையிலிருந்து சாவுன்னு கேட்டாலே பயம், அந்த சாவு மோளம் அடிச்சாலே பயமா இருக்கு. எனக்கு அந்த பயத்திலிருந்து விடுதலை வேணும், அல்லது சாவுக்கு ஏதோ நிறைய அடையாளங்கள்லாம் செய்வாங்க, அதை பார்த்தாலே பயம். ஏன் சிலு அந்த சாவுக்கு சிலுவை பிடிச்சிட்டு போனாங்க, சிலுவையை பார்த்தா பயமா இருக்கு. ஏன்னா சாவு என்ற ஒரு பயம். எல்லாரும் இப்போ உங்க முகத்தில் அப்படியே ரெண்டு கையும் வச்சுக்கோங்க மக்கள். ரெண்டு கையும் முகத்துல மூடிக்கோங்க. ரெண்டு கையும் வச்சு முகத்தை மூடி கீழே வச்சிருங்க. எல்லாத்தையும் ரெண்டு கையும் வச்சு முகத்தை மூடிக்குங்க. Just close your eyes. உங்க முகத்தை மூடிக்கிங்க. பொருளெல்லாம் கீழே வச்சிருங்க, யாரும் எடுத்துக்க மாட்டாங்க மக்களே. பொருளெல்லாம் கீழே வச்சுட்டு ரெண்டு முகத்தை நல்லா மூடுங்க. அந்த பொருளெல்லாம் கீழே வச்சிருங்க, முகத்தை நல்லா மூடுங்களேன். கமான், ரெண்டு கைகளை வச்சு மூடிக்குங்க. இப்போ மூடப்பட்டு இருக்கிற உன்னுடைய முகம் திறக்கப்பட போகிறது. It's a symbolic Action. இது ஒரு அடையாள முறையில் நீங்கள் வெளிப்படுத்த, ஆண்டவர் உன்னை விடுவிப்பதை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீர்கள். அப்படியே முகத்தில் கை வச்சு கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிட்டு அந்த இடத்துக்கு போங்க. அன்றைக்கு வந்த பாதிப்புக்குள்ள போங்க. அந்த பாதிப்பெல்லாம் இப்பொழுது வெளியேறட்டும். எல்லாம் மன ரீதியான ஏதோ உள்ள ஆழத்துக்குள்ள போயிட்டு நைட்ல ஐயோன்னு கத்தி கதறுகிறாயே, அப்பான்னு கத்துறியே, என் மகனேன்னு கத்துறியே, உனக்குள்ள இருக்க பயம் வெளியேறட்டும். In the name of Jesus, in the powerful name of Jesus, I command, let all the fear should go away from the people. இப்பொழுது வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. கூப்பிடுங்க, வாய் திறந்து கூப்பிடுங்க. உனக்கு அழ வந்தா கூப்பிடு, சத்தமா கதறு, எல்லாம் வெளியேறட்டும். அடி ஆழ் மனதுல பதிஞ்சிருக்கு, இதை பேய் பேயின்னு சொல்லி உன்னை அடக்குகிற நிலைகள் வெளியேறட்டும். எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். சத்தமா இயேசுவே கூப்பிடுங்க. நிக்கிறவங்க மட்டும், நிக்கிறவங்க மட்டும் இயேசுவே கூப்பிடுங்க. எந்த பரிபூரண பரிசுத்த கிறிஸ்துவின் திருப்பெயரால், நற்கருணை நாதருடைய வல்லமையினால் எங்க நிற்கிற உங்களுக்குள் இருக்கிற அடி ஆழ் மனதில் இருக்கிற எல்லா பயத்தின் ஆவிகளும், இழப்பினால் உண்டான எல்லா பாதிப்புகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே போ என கட்டளை கொடுக்கிறேன். In the name of Jesus. Amen. சொல்லுங்க, நீங்க ரெண்டு கையும் அப்படியே டப்புன்னு கையை விரிங்க பார்க்கலாம். எஸ், கரங்களை தட்டி நிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. உன் பயத்தின் ஆவி இப்ப உள்ள இருக்க எத்தனை பேருக்குள்ள இருந்து பயத்தின் ஆவி வெளியேறிடுச்சு நம்புறீங்க? கரங்களை அசைச்சு காட்டுங்க பார்க்கலாம். நிக்கிறவங்க கரங்களை அசைச்சு, நீ பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க தைரியமா இருங்க, சரியா? ஆண்டவர் உன்னை பாதுகாக்கும் தெய்வம். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
சரி, அப்படியே அப்படியே நீங்க நின்னுக்குங்க மக்களே.
Praise the Lord.
யாருக்கெல்லாம் பேய் பயம், பிசாசு பயம், மந்திரவாதம், செய்வினை, ஏதோ வைப்பாடு வச்சுட்டாங்க, எல்லாம் ஏதோ தாயத்து வச்சுட்டாங்க இப்படின்ட்டு நீ பயந்து நடுங்கிட்டு இருக்க, அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம். இந்த இரவு வேளையில ஆண்டவர் உன்னை விடுவித்து அழகுடன் வீட்டுக்கு அனுப்ப போகிறார். நீங்க விடுதலையோடு வீட்டுக்கு போவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படியே பயந்து இருக்கவங்க அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க.
Hallelujah.
அது மட்டும் இல்ல, உடல்ல தீராத நோய்கள், எப்ப பார்த்தாலும் அடிக்கடி அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுறேன், உடல்ல நலமே இல்லை, பாதிப்பு, பல்வேறு நோய்கள். என்ன நோயின்னு சொல்றது, உடலெல்லாம் நோய்கள் தான். நோய் பிடித்தவர்கள், நோயிலிருந்து விடுதலை வேணும்ன்ற அப்படியே எந்திரிச்சு நிற்குங்க மக்களை. ஏசப்பா உங்களை விடு, நோயிலிருந்து விடுதலை வேணும்ன்ற அப்படியே எந்திரிச்சுக்குங்க பார்க்கலாம். குடும்பத்துல சமாதானம் வேணும், என் குடும்பத்துல நிம்மதி குறைஞ்சி போயிட்டே இருக்கு, நிம்மதி இல்லை, நிம்மதி வேணும். யாருக்கெல்லாம் நிம்மதி வேணும் அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க மக்களே. இது என் கணவன் நல்லா தான் வராரு, ஆனால் அவர்கிட்ட நான் சண்டை போடுறேன், வீம்பா சண்டை போட்டு பிரச்சனை உண்டாக்குறேன், அல்லது மனைவி கிட்ட அதே மாதிரி பிள்ளைங்க கிட்ட அப்படியே வல்லு வல்லுன்னு விழுந்துட்டே இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை ஃபாதர் என்று சொல்லி கதறுகிறீர்களோ, எந்திரிச்சு நின்று ஆண்டவர் உங்களை விடுவிக்கட்டும். உங்களுக்கு விடுதலை வேணும்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. பல காலமாக வேலை தேடி தேடி அலைஞ்சி கால் செருப்பு தான் தேஞ்சு போச்சு, எந்திரிச்சு வேலை வாய்ப்பு தேடி அலைகிற பிள்ளைகளை எந்திரிச்சு நில்லுங்க. இது வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும்னு ஓடி ஓடி பார்க்குறீங்க, ஒன்றும் செய்ய முடியல. உயர உயர பறந்து பார்க்குறீங்க, கீழே தான் விழுந்து, அதில் பாதாளத்தில் விழுந்து தான் மிச்சம். எந்திரிச்சு நில்லு. ஆண்டவரே வேலை வாய்ப்பு தாங்க, முன்னேற்றத்தை தாங்க, வாழ்க்கையில ஆண்டவரே என்னை சீர்படுத்துங்கன்னு சொல்லி எப்படி எந்திரிச்சு நில்லுங்க மக்களே. ஏன்னா யாருக்கெல்லாம் ஏதோ திருமண தடைகள், திருமணம் அழகாக வருது, கூடி வருது, எல்லாம் போயிடுது. இப்படி ஏதாவது திருமண தடைகள் இருக்கிறவங்க ஆண்டவர் விடுதலை செய்யும்படியா எந்திரிச்சு நில்லுங்க. நல்ல கணவன் நல்ல மனைவி உங்களுக்கு உண்டாகும்படி, மாப்பிள்ளை நல்ல பெண் ஆண்டவர் தருமாறு நீங்கள் கேளுங்க. என்னடா மாப்பிள்ளை ஆண்டவர் தருவாருன்னா ஆண்டவர் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க கூடும். அல்லேலூயா. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இங்கே பலர் வந்திருப்பீங்க. எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஆண்டவரே எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. ஏன்னா கருவுற இயலாதவருக்கு இது ஆறாம் மாதம் என்று ஆண்டவர் சொன்னார், ஆண்டவருடைய தூதர் சொன்னார். எனவே கருவுறவே இயலாதவருக்கு ஆறாம் மாதம் என்றால் கருவுற இயலக்கூடியவருக்கே ஆண்டவர் காலங்களை எப்படி தாழ்த்த முடியும்? நிறைய பேர் யங் அண்ட் எனர்ஜெட்டிக், கருப்பையெல்லாம் இருக்கு. நிறைய பேர் கருப்பை சுருங்கி போன கிழவிகள் பைபிள்ல குழந்தை பெற்றெடுத்தாங்க. மலடிகள் குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. ஏன்னா முட்டை இல்லை, மாதவிடாய் நின்று போன போதும் முட்டையை உருவாக்கி கடவுள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவர், அவரால் கூடும். எனவே எந்திரிச்சுன்னு கேஸு, இன்னும் கோர்ட்டு கேஸு போயிட்டே இருக்கு. நியாயமே இல்லாத நிலையில இது என் மேல கேஸு போட்டாங்க, அநியாயமா கேஸு போட்டாங்க. இந்த கேஸுனால வீடு அப்படியே நிற்குது, தொழில் அப்படியே நிற்குது, நான் கட்டின வீடுகளை கட்டி முடிக்க முடியல, இன்னும் எல்லாத்தையும் முடிக்கிற ஸ்டேஜில் அப்படியே நிற்குது, மொட்டையாக நிற்குது, எனக்கு கட்டுமானங்களை பண்ணி முடிக்கணும் அப்படின்றவங்க. அது மட்டும் இல்லை, இதோ ரிசல்ட் வந்துருச்சு, கல்லூரியில் சேர்க்கணும், பணம் இல்லை, இன்னும் எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லை, நல்ல ஒரு இடத்துல பிள்ளைங்க போய் சேரணும், நல்லா படிக்கணும்னு விரும்புகிறோம். மனிதத்தின் கடவுள் அல்ல, மனித மனிதத்தின் கடவுள். அல்லேலூயா. ஒவ்வொரு